ஓம் அயம் அக்னிஹ சுவீர்யஸ்ய ஏஷ்யைஹ சௌபகஸ்ய ராய ஈஷே ஸ்வபத்யஸ்ய கோமத ஈஷே விருத்ரஹதானாம் ஸ்வாஹா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து சாமவேதம் மந்திரம் 60ஆம் நம்பர். இது வந்து நான் ஒரு 10 நாள் முன்னாடி இங்கிலீஷில் போட்டிருந்தேன். சில பேர் தமிழில் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். அயம் அக்னிஹி, அக்னிஹினா வந்து இந்த இடத்துல ஸ்லேஷ அலங்காரம், அர்த்த ஸ்லேஷ அலங்காரம். வேதத்தில் ஒரு வார்த்தையை வந்து ரெண்டு விதமாக நம்ம மீனிங் எடுத்துக்கலாம். ஸோ அக்னிஹி இந்த மந்திரத்தில் வந்து ஒரு அர்த்தம் வந்து அக்னினா இறைவன், இன்னொரு அர்த்தம் அயம் அக்னிஹி இந்த மந்திரத்தில் வந்து ராஜா. ராஜானா வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் chief minister, prime minister, president, மந்திரிகள், மற்றவங்க. அதாவது இந்த மந்திரத்தில் என்ன வருதுன்னா, பிரஜைகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜா. நம்ம இன்னைக்கு ஓட்டிங் பண்ணுறோம் பாருங்களேன், அந்த மாதிரி நம்ம ஓட்டு பண்ணி செலக்ட் பண்ண ராஜாவையும், ராஜாவை பற்றி இந்த மந்திரத்தில், ராஜானா அந்த மினிஸ்டர் பற்றி மந்திரத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் அக்னிஹி பரமாத்மா பற்றியும், எந்தெந்த பொருட்களுக்கு யார் யார் சொந்தக்காரன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அருமையாக சொல்கிறார் பாருங்க பரமாத்மா இறைவன். அயம் அக்னிஹி, அயம் அக்னிஹினா இந்த இடத்துல இருக்கிற அயம், இங்கே இருக்கிற அக்னி, இங்கே இருக்கிற அக்னினா என்ன? இங்கே இருக்கிற அக்னி யாரு? நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அக்னி வந்து இறைவன் பரமாத்மா. இன்னொரு அர்த்தம் என்ன? நமக்கு நம் நாட்டை ஆளும் பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ, நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம் சீஃப் மினிஸ்டரு, இந்தியாவில் இருக்கோம் பிரைம் மினிஸ்டரு இல்லை பிரசிடென்ட், இந்த மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இறைவன் சொல்கிறாரு, இந்த பூமியை ஆளும் மன்னனுக்கு அவனுக்கு என்னென்ன விஷயம் சொந்தம்னா, தனதானியங்கள், வீர புருஷர்கள், அதாவது தன்னுடைய ஆர்மி, அந்த அந்த ஸ்டேட்டில் விளையிற இல்லை அந்த நாட்டில் விளையிற தனதானியங்கள், அந்த தனதானியத்தின் மூலமாக நம்ம வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறான் ராஜா. ஸோ அந்த டேக்ஸ் மணி, ட்ரெஷரி, அது மட்டும் இல்லாமல் ஆர்மி, அது மட்டும் இல்லாமல் காய்னா வந்து பசுமாடு, பசுச்செல்வம். ஒரு நாட்டில் இருக்கிற பசுச்செல்வத்திற்கான சொந்தக்காரன் அந்த நாட்டை ஆளும் மன்னன். அதனால் வந்து பசுமாடை வந்து காக்க வேண்டும். மன்னனுடைய மெயின் இது என்ன? எனிமீஸ் கிட்ட, அதாவது எதிரிகள் கிட்டேருந்து நம்ம நாட்டை காப்பாற்றுறது மன்னனுடைய கர்த்தவியம். அந்த மாதிரி மன்னனுடைய சொத்தை காப்பாற்றுவது அவனுடைய கர்த்தவியம். உன்னுடைய சொத்து என்ன? இறைவன் சொல்றார், உன்னுடைய சொத்து இந்த 4-5 விஷயம்தான். தனதானியங்கள், உன் நாட்டில் விளையிற, விவசாயம் பண்ணி விளையிற தனதானியங்கள் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், உன்னுடைய நாட்டில் இருக்கிற அந்த சேனாபதி, அந்த வீரர்கள், வீரபுருஷர்கள் உன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். ஆர்மி, நேவி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய கோஷம், கோஷம்னா வந்து உன்னுடைய ட்ரெஷரி உன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரின்னு சொல்கிறோம் பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் அனிமல்ஸ், அந்த நாட்டில் உன்னுடைய நாட்டில் வாழ்கின்ற பசுச்செல்வம், உன் பசுச்செல்வம்னா எல்லா அனிமல்ஸும், அதில் முக்கியமான விலங்கு வந்து முக்கியமான இது வந்து கௌமாதா, பசுமாடு, எருமாடு, ஆடு இத்தியாதி உன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். நீ அதை காத்து ரட்சிக்க வேண்டும். அதை அறுத்து தள்ளக்கூடாது. அதை அறுத்து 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 நாட்டில் வந்து கொலை பண்ணக்கூடாது. ஏன்னா இது உன்னுடைய செல்வம். இறைவன் சொல்கிறார், ஒரு நாட்டை ஆளும் மன்னனுக்கு இறைவன் சொல்கிறாரு, இது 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 எல்லாத்திற்கும் நீ இறைவன், நீ ஈஸ்வரன். இவங்களு உன் நாட்டை ஆளும், நீ நாட்டை ஆள்ற இந்த பொருட்களுக்கு நீ தான் தலைவன், இந்த வஸ்துக்களுக்கு நீ தான் தலைவன். ஸோ இந்த வஸ்துக்களின் மூலமாக உன்னுடைய நாட்டில் வாழும் பிரஜைகளுக்கு நீ சேவை செய்ய வேண்டும். அவங்களுக்கு வந்து நீ நியாயம் வழங்க வேண்டும். அதே மாதிரி இது வந்து நாட்டை ஆளும் மன்னனுக்கு என்னென்ன சொந்தம். ஸோ அப்போ என்ன பண்ணோம், நம்ம நாட்டில் விளையிற தானியங்கள், இப்போ நம்ம நாட்டில் சப்போஸ் மழை ஜாஸ்தி ஆயிடுச்சு, புயல் வந்துருச்சு, இதெல்லாம் வெள்ளம் வந்து எல்லாம் அடிச்சிட்டு போயிடுது, அரிசி பருப்பு கிராப்ஸ் எல்லாமே போயிடுத்துன்னு, வயல் எல்லாமே போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ மன்னனுடைய கர்த்தவியம் என்ன, அந்த அந்த இடத்துல வாழ்கின்ற அந்த பிரஜைகளுக்கு உணவை வந்து அவன் வெளிலேருந்து இம்போர்ட் பண்ணியாவது கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி வந்து உள்ளூர் விவசாயிகள் வந்து பாதிக்கப்படாதபடி அவன் வந்து டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் வச்சுக்கணும். அவனுடைய டேக்ஸ் கலெக்ஷன் எப்படி இருக்கணும்னா விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது, அதிக முக்கியத்துவம் உணவுப் பொருட்களுக்கு கொடுக்க வேண்டும். அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் வீர புருஷர்கள் ஆர்மியை வந்து எப்படிலாம் நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ண முடியுமோ, எப்படிலாம் இம்ப்ரவைஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். இதை பண்ணால் உன்னுடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக அமையும். இது ஒரு ஆசீர்வாதம். அடுத்தது இறைவன் சொல்கிறாரு, எப்படி வந்து ராஜாக்கு இதெல்லாம் சொந்தமோ எனக்கு என்னெல்லாம் சொந்தம். அகில உலகம் இறைவனுக்கு தான் சொந்தம். பட் அதில் இன்னும் ஒரு நம்ம சில விஷயங்கள் நம்ம யோசிக்க மாட்டோம், அந்த விஷயங்கள்லாம் சொல்கிறார். சில விஷயங்கள் பௌத்திக தனம், அத்தியாத்மிக தனம். ராஜா வந்து பௌத்திக தனத்திற்கு மட்டும் சொந்தக்காரன். நம்ம நாட்டில் வளர தனதானியங்கள், டேக்ஸு, மணி, ட்ரெஷரி இதுக்கெல்லாம் அவன் சொந்தக்காரன். நான் வந்து இறைவன் சொல்கிறாரு, நான் அது மட்டும் இல்லை, இந்த அகில உலகத்தில் இருக்கும் பௌத்திக வஸ்துக்களுக்கும் நான் அதிபதி. அத்தியாத்மிக வஸ்து, அத்தியாத்மிகனா நம்மளுடைய ஆன்மீக ஞானத்திற்கும், நமக்கு என்னெல்லாம் ஆன்மீக ஞானம் இருக்கோ அந்த ஞானத்திற்கு தலைவன் பரமாத்மா, ஈஸ்வரன்.
அதே மாதிரி வந்து அந்த பரமாத்மா நமக்கு என்னெல்லாம் கொடுக்குறாரு? சரீரக பலம். நமக்கு வந்து ஜீவாத்மாவிற்கு உடல் இல்லைன்னா ஜீவாத்மாவில் எந்த வேலையும் செய்ய முடியாது. இந்த அகில உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவாத்மாக்கள், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 1000 லட்சம் கோடி ஜீவாத்மா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த 1000 லட்சம் கோடி ஜீவாத்மாக்கள் சேர்ந்து ஒரு சின்ன கடுகை கூட இங்கேருந்து இங்கே மூவ் பண்ண முடியாது. ஜீவாத்மாக்கு உடல் இல்லைன்னா பலம் கிடையாது. அதனால தான் மந்திரத்தில் வரும் பாருங்க, ஐயா ஆத்மதா பலதா, இந்த ஆத்மாவிற்கு பலத்தை அளிப்பவன் பரமாத்மா. ஆத்மாவிற்கு என்ன பலம்? ஆத்மாவிற்கு சரீர பலம், ஆத்மாவிற்கு ஆத்ம பலம், ஆத்மாவிற்கு ஞான பலம், ஆத்மாவிற்கு மனபலம், மனோபலம். இது எல்லாத்தையும் அளிப்பது பரமாத்மா. ஸோ ஏன் அந்த பலத்தை இறைவன் அளிக்கிறார்? ஏன்னா இறைவன் எல்லா வஸ்துக்களுக்கும் சொந்தக்காரன். நம்ம நாட்டில் சாப்பாடு இல்லைன்னா அந்த அந்த நாட்டுடைய அந்த ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர் இல்லை அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் is responsible. இன்றைக்கி அவன் அரேஞ்ச் பண்ணுறான்னா இல்லையாங்கிறது வேறு விஷயம், பட் அதுதான் வேதத்துடைய கர்த்தவியம். அது மாதிரி சரீரிக பலம் இறைவன் நமக்கு அளிக்கிறார். ஏனென்றால் இறைவன் அதற்கான தலைவன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆன்மீக பலம் அளிப்பவர். ஆன்மீக பலம்னா என்ன அர்த்தம்னா ஆன்மீக ஞானம். நமக்கு ஆன்மீக ஞானம் இருந்தால், ஆன்மீக பலம் இருந்தால் என்ன ஆகும்னா, எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம உடஞ்சி போக மாட்டோம். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நம்ம வந்து டிப்ரெஷனில் போக மாட்டோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஆத்மிக் பலம், ஆன்மீக பலம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருத்தி, தைரியம். திருத்தினா பொறுமை. ஆக்சுவலாக தைரியம் இல்லை, திருத்தினா பொறுமை. பொறுமையை வந்து நமக்கு அளிப்பவன் பரமாத்மா. ஏன்னா பரமாத்மா இறைவன் வந்து ரொம்ப ஜாஸ்தி பொறுமையானவன், பொறுமையாக இருப்பார். என்ன தப்பு நடந்தாலும் இறைவனுடைய ஆக்ஷன் இமீடியட். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். பொறுமையாக இருப்பார். அந்த பொறுமையை நமக்கு வழங்கும். நம்ம இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணும்போது, ஹே இறைவா எனக்கு பொறுமை கொடு, எனக்கு பொறுமை கொடு, நான் டக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுறேன், எனக்கு அது மாதிரி வேண்டாம், ஹே இறைவா எனக்கு உன்னை போல் பொறுமை எனக்கு கொடு. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அந்த பொறுமையை அளிப்பவன் பரமாத்மா. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ, ஸ்ரீனா சத்யம் யச ஸ்ரீர்மை ஸ்ரீஹி ஸ்ரேயதாம் ஸ்வாஹா ஆச்சமனம் போடுற பாருங்க. அந்த ஸ்ரீயை வழங்குபவன் பரமா. ஸ்ரீனா என்ன அர்த்தம்? ஐஸ்வர்யவான், சோபா, ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம்னா வந்து தனதான், எல்லா ஐஸ்வர்யங்களும் வழங்குபவன் பரமாத்மா. சோபா, சோபானா வந்து அந்த ஐஸ்வர்யத்தை, எங்கிட்ட உணவு இருக்கு, அந்த உணவை சாப்பிட முடியாது. எங்கிட்ட வந்து பசிக்குது, எல்லா உணவும் இருக்கு, ஆனால் அந்த உணவை என்னால் சாப்பிட முடியாது. அப்போ என்ன யூஸ் அந்த உணவுக்கு?
ஏன்னா இது சாப்பிட்டா சுகர் வந்துடும், அது சாப்பிட்டா பிபி ஏறிடும், இது சாப்பிட்டா அதாயிடும் இதாயிடும் இதாயிடும், என்னால் சாப்பிட முடியாது. ஸோ ஐஸ்வர்யம் இருக்குது, சோபா இல்லைன்னா அந்த ஐஸ்வர்யத்தை நம்ம உபயோகிக்க முடியாது. ஸோ இறைவன் வந்து இப்போ உணவு இருக்குது, உணவு சாப்பிட்ற சில பேருக்கு இந்த வியாதி இருக்கும், உணவு சாப்பிடுவாங்க, அந்த உணவில் இருக்கிற அந்த ரசத்தன்மை, அந்த விட்டமின் மினரல் உடம்புல இறங்காது, எல்லாம் கழிவாக வெளில போயிடும். ஸோ உணவால் என்ன யூஸு? யூஸே கிடையாது. வெறும் பசி மட்டும்தான் ஆறுது. அந்த அந்த உணவால் உடம்புக்கு தேவையான சத்து சேரலை. ஏன்னா அந்த இடத்துல அந்த ஐஸ்வர்யம் வேலை செய்யலை. ஸோ ஸ்ரீனா என்ன அர்த்தம்னா ஐஸ்வர்யம் மற்றும் சோபா மற்றும் அந்த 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 ஐஸ்வர்யத்தை நம்ம வந்து கிரகிச்சிக்கக்கூடிய தன்மையை நமக்கு அளிப்பவன் பரமாத்மா. பாருங்க எவ்வளவு அருமையான மந்திரம். அப்புறம் கீர்த்தி, கீர்த்தினா பேர் புகழ் அளிப்பவன் பரமாத்மா. அது மட்டும் இல்லாம ஞானம், வைராக்கியம், சிரேஷ்ட சந்தானம். ஞானத்தை இறைவன் வழங்குகிறார். நமக்கு என்னெல்லாம் ஞானம் தெரியுமோ அந்த ஞானம் எல்லாமே நமக்கு இறைவன் கொடுத்த வரம், இறைவன் கொடுத்த ஞானம் வேதத்தின் மூலமாக. இன்னைக்கு நமக்கு தெரியாத ஒரு விஷயம் நமக்கு தெரியும்னா அது வேதத்துல இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. பட் இறைவன் வேதத்துல எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டார். அது வழி வழியா வழி வழியா வந்து அந்த வேதம்ங்கிற பேர் போயிடுச்சு. ஆனா இன்னைக்கும் அந்த ஞானத்தை நம்ம யூஸ் பண்றோம். ஞானத்தை அளிப்பவன் பரமாத்மா. அது மட்டும் இல்லாம ஞானம்னா இங்க என்ன? விவேகம். இது வந்து நித்திய வஸ்து, இது அனித்திய வஸ்து, இது வந்து பவித்திர வஸ்து, இது பவித்திரம் இல்லாத வஸ்து, இந்த உடல் அப்பவித்திரமான வஸ்து. இந்த ஞானம் நமக்கு எங்கேருந்து வருது? வேதத்திலேருந்து வருது. விவேகம். அது மட்டும் இல்லாமல் வைராக்கியம், இறைவனே வைராக்கியத்தை அருள்பவன். நம்ம வந்து வைராக்கியத்திற்காக நம்ம பாடுபட முடியும், ஆனால் வைராக்கியம் ஏற்படுமா ஏற்படாதாங்கிறது இறைவனோட கையில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிரேஷ்ட சந்தானம், சந்தானம் எல்லாருக்கும் கிடைக்கிறது. கல்யாணம் ஆனால் கிரகஸ்தாசிரமத்தில் வந்தால் ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல எல்லாருக்கும் குழந்தை பிறக்கிறது. இன்னைக்கு அதுவும் பிரச்சனை. இன்னைக்கு வந்து குழந்தை பிறக்கிறது இல்லை நிறைய பேருக்கு. வேர்ல்டு பாப்புலேஷன்ஸ் வந்து இந்த இது ஒரு இது படித்தேன் சர்வே, வேர்ல்டு பாப்புலேஷன் டிக்ளைன் ஆகுமா கொஞ்சம் வருஷம் கழிச்சு. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஐயோ இவ்வளோ பேர் ஆகிட்டான் இவ்வளோ பேர் ஆகிட்டான், இதுவே ஒரு 100 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் டிக்ளைன் ஆகும். ஏன்னா சந்தானம் ஏற்படாது. ஏன்னா பிரம்மச்சாரிய பலம் இல்லை. அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது எதுக்கு? காமத்தை அந்த அந்த காம சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு மட்டுமே கல்யாணம் பண்ணிப்பாங்க தவிர குழந்தை பெற்றுக்கணுங்கிற எண்ணம் போயிடும், குழந்தை பெற்றுக்க முடியாது, பல பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் சிரேஷ்ட சந்தானத்தை அருள்பவன் பரமாத்மா. சிரேஷ்ட சந்தானம்னா பிறக்கக்கூடிய குழந்தை, பிறந்த குழந்தை வந்து ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி வளரும், ஸ்ரீராமர் மாதிரி வளரும், அர்ஜுனன் மாதிரி வளரும், வீர சந்தானம்.
சிரேஷ்ட சந்தானம். அது மட்டும் இல்லாமல் காய்னா வந்து பசு செல்வம். அங்கே நம்ம இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்கார், மோடி இருக்கார். மோடி வந்து இந்த இந்தியாவில் இருக்கிற பசு செல்வத்திற்கு மட்டுமே சொந்தக்காரர் வேதிக்கு கண்ணோட்டத்தில் பார்த்தா. ஆனால் இறைவன் அகில உலகத்தில் இருக்கும் பசு செல்வத்திற்கு சொந்தக்காரன். அதே மாதிரி அகில பூமி, இந்த பூமிக்கு சொந்தக்காரன், சூரியனுக்கு சொந்தக்காரன், சூரியனை படைத்தவன் பரமாத்மா. அதுக்கப்புறம் வேதவாணி. பாருங்க எவ்வளோ விஷயம் இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. வேதவாணி, வேத ஞானத்தின் தலைவன் பரமாத்மா. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றாரு. மந்திரத்தில் ஒரு வார்த்தை வருது பாருங்க, விருத்ரஹதானாம். விருத்ரஹதானா வந்து பாவம். நம்ம ஜீவன்ல நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவத்தை நமக்கு வந்து அதை அழிக்கிறதுக்கான பாவத்தை செய்யக்கூடிய அந்த அந்த எண்ணங்களை வந்து நம்மளால் அழிக்க முடியாது. இறைவன் அழிப்பார். நம்ம வந்து ஒழுங்கா நம்ம வந்து பாடுபட்டா அந்த பாவத்தை அழித்து நம்மை ரக்ஷா, நம்மை காப்பவன் அந்த பரமாத்மா. இந்த வேத மந்திரத்துல வருது. அதனால இந்த மந்திரத்துல என்ன சொல்றாரு இறைவன், அந்த பரமாத்மாவிற்கு திருப்பி திருப்பி நமஸ்காரம் பண்ணு. காலில் விழுந்து விழுந்து கால்லனா கால் கிடையாது இறைவனுக்கு, காலில் விழுந்துனா அந்த பரமாத்மாவை நாம் ஈஸ்வர பிரணிதானாத், ஈஸ்வர பிரணிதானாத் வா, அந்த இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிக்க வேண்டும் நம்மை. பிரணிதான், பிரணிதான், பிரணிதான் என்ன அர்த்தம்? தானா தாரணை. எப்படி இந்த துணியை நான் போட்டிருக்கேன்னா அந்த துணி கீழே விழல பாருங்களேன், அந்த மாதிரி நம்ம இறைவனை நம்ம மனசுல பிடிச்சுக்கணும். எப்பவுமே ஒரு வேலை செய்ய, இப்போ நான் வீடியோ பண்றேன், வீடியோ பண்ணும் பொழுது இறைவனை மனசுல வச்சுண்டு, இறைவன் இங்க இருக்காரு, என் பக்கத்துல இறைவன் இருந்தா நான் எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அந்த மாதிரி நான் பிஹேவ் பண்ணணும். கேமரா முன்னாடி நல்ல எல்லாரும் கேமராவை பார்த்துட்டு என்னோட வீடியோ பார்த்து ஆஹா இவர் பெரிய ஆளு, கேமரா முன்னாடி நல்ல ஆளாக பிஹேவ் பண்ணலாம். பட் கேமராவை ஆஃப் பண்ண பிறகு அப்பயும் நல்ல ஆளாக இருக்கணும். அப்பயும் நம்ம இறைவனுக்கு அடிப்பணிஞ்சு இருக்கணும். ஈஸ்வர் பிரணிதானுக்கு வந்து ஒரு ஆச்சாரியர் ஒருத்தர் சொன்னார், ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள் சொன்னார், ரொம்ப சூப்பர் எக்ஸாம்பிள். எப்படி இறைவனை எப்பவுமே நினைவு வச்சுக்கிறது, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, சப்போஸ் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு சாயங்காலம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு பார்க்குறீங்க, இன்னைக்கு நைட்டு பார்க்குறீங்க. இப்போ நான் காலம்பரை வீடியோ பண்ணுறேன், நீங்கள் நைட்டு பார்க்குறீங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்பொழுது இது ராத்திரி பொழுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ராத்திரி ஆயிடுத்துன்னு உங்களுக்கு தெரியும், மனசுக்குள்ள அந்த பாவனை இருக்கு, ராத்திரி ஆயிடுச்சு ராத்திரி ஆயிடுச்சுன்னு இருக்கு. ஆனால் நீங்கள் அதை ரிப்பீட் பண்ண மாட்டீங்க. ஏ ராத்திரி ராத்திரி ராத்திரின்னு ரிப்பீட் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு மனசால தெரியும் ராத்திரி ஆயிடுச்சு. மத்தியான வேலையில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ மத்தியான வேலை நடக்கிறதுன்னு தெரியும். அந்த பாவனை மனசில் இருக்கா, இது மத்தியானம், இது காலம்பரை 6 மணி, மத்தியானம் 12 மணி, சாயங்காலம் 6 மணி, இல்லை நைட்டு 10 மணி தெரியும் மனசுக்குள்ள அந்த பாவனை. எப்படி ராத்திரியும் பகலும் நமக்கு மனசுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக தெரியறதோ அதே மாதிரி இறைவன் இங்க இருக்காருங்கிற விஷயத்த ஆட்டோமேட்டிக்கா நம்ம உணர்ந்து நம்மளுடைய காரியத்தை செய்வோமானால் அதுவே ஈஸ்வர பணிதான். ஸோ இறைவன் இருக்காருன்னு நினைச்சுட்டு நம்ம ஒரு காரியம் செஞ்சா அதர்ம காரியம் செய்ய மாட்டோம், ஒரு உயிரை கொல்ல மாட்டோம், ஒருத்தரை கேவலப்படுத்தி பேச மாட்டோம், பணத்தை திருட மாட்டோம், கற்பழிக்க மாட்டோம், கொலை பண்ண மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், பொய் பேச மாட்டோம். கரெக்டா? இறைவன் இருக்காருன்னு நமக்கு இப்போ இந்த இடத்துல இறைவன் இருக்காரு, இந்த மந்திரத்தை நான் பொய்யா உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். இந்த மந்திரத்துல என்ன இருக்கோ அதான் அதை சொல்லுவேன். ஸோ இறைவன் இருக்காருங்கிற அந்த நினப்பு நம்ம இது வந்து அவ்வளோ சுலபமாக வராது வாழ்க்கையில். எப்படின்னா உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வேர்க்கடலை வந்து சப்போஸ் வேர்க்கடலை சாப்பிட்றோம் பாருங்களேன், அதே வேர்க்கடலை வந்து இரும்பால் ஆச்சுன்னா எப்படி சாப்பிட முடியும்? கடிக்க முடியுமா? இரும்பாலான வேர்க்கடலை கடிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அந்த மாதிரி இந்த ஈஸ்வர பிரணிதான வாழ்க்கையில் எடுத்துன்னு வர்றது அவ்வளோ கஷ்டம். பட் முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணோம். எந்த சுச்சுவேஷன்லையும் எப்பொழுதுமே என் கூட இறைவன் இருக்கிறார். ஸோ அப்போ நம்ம என்ன ஆக மாட்டோம், நம்ம வந்து அகங்காரம் பண்ண மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், நம்மளே தப்பு செய்ய மாட்டோம். தப்பு செய்யறதுக்கு பயப்படுவோம். தப்பு செய்யும் பொழுது இறைவன் இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம தப்பு செய்ய மாட்டோம். அப்போ வந்து மெல்ல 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 இந்த மனோபாவனையை நம்ம ஜாஸ்தி ஸ்ட்ரென்த் கொண்டு வரணும். இதில் அப்படி பண்ணணும். அப்படி பண்ணால் அதனால தான் சொல்கிறார் இந்த மந்திரத்துடைய கடைசியில் ஆச்சாரியர் எழுதுறது பூரி பூரி தன்யவாத, திருப்பி திருப்பி அந்த இறைவனுக்கு, ஹே பரமாத்மா எல்லாத்துக்கும் நீ தான் அதிபதியா இருக்க, ஸோ நான் உனக்கு தலை வணங்குகிறேன். அதே மாதிரி ஒரு ராஜா வந்து ஒரு அரசன் வந்து இந்த மாதிரி வேத ஞானியாக இருந்தால் அந்த அரசனுக்கும் நம்ம தலை வணங்க வேண்டும். வேதத்துல 3 பேர் ரொம்ப சிறந்தது. ஒன்று பரமாத்மா, ரெண்டாவது ஆச்சாரியர், மூணாவது அந்த நாட்டை ஆளும் மன்னன். அரசனுக்கு அவ்வளோ ஹை பொசிஷன் இறைவன் கொடுக்குறாரு. எந்த அரசன் வந்து நியாயமா இருக்கானோ, எந்த அரசனை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து அந்த மக்களின் அவன் வந்து மக்களின் ஒரு பிரதிநிதியா இருக்கான், எல்லாத்துக்கும் சொந்தக்காரனா இருக்கான். ஆனா அவன் வந்து இந்த லஞ்சம் வாங்காம நேர்மையா இருக்கான், எல்லாரையும் காப்பாத்துறான். அந்த மாதிரி அரசனை நாம் தலை வணங்க வேண்டும். அந்த மாதிரி பரமாத்மாவை நம்ம தலை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்துடைய தாத்பரியம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.